Praise Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை என்னைய சந்திக்கும்படிக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு கூட ஆண்டவர் உங்களுக்கு என்ன பேச போறாங்கன்னா நல்லா கவனிங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அநேக தோல்விகளை நீங்க பார்த்துருக்கிறீங்களா? இல்ல எல்லாருமே உங்களை விட்டு போயிடுறாங்களா? உங்க வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்களை நீங்க பார்த்துட்டே இருக்கிறீங்களா? எதுதான் உண்மைன்னு தெரியாம நீங்க ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஸோ கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை நீங்க அற்பமா நீங்க எண்ணப்படலாம். உங்களுடைய வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, இல்ல உங்களை சுத்தி இருக்கிற நபரால நீங்க என்ன பண்ணலாம், அற்பமா எண்ணப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு அற்பமா எண்ணப்படுகிற உன்னை தான் நான் என்ன பண்ண போறேன், சூஸ் பண்ணியிருக்கிறேன். உன்னை நான் என்ன பண்ண போறேன், எடுத்து உன்னை பயன்படுத்த போறேன், உன்னை ஆசீர்வதிக்க போறேன் அப்படின்ட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு, வாக்கு கொடுக்கிறார். நல்லா கவனிங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில என்ன பண்றாருன்னா, அற்பமாய் நீங்கள் எண்ணப்படுகிற அந்த நாட்களை எல்லாம் ஆண்டவர் என்ன பண்றாரு, முடிக்க போகிறார். ஆமென். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அற்ப